Hi friends, எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம cryptocurrency மார்க்கெட்டு ரொம்பவும் ஃப்ளாட்டாக இருக்குது. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது, ரீசன்ஸ் இருக்குது. எல்லாம் இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே சொல்கிறேன். தயவு செய்து யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது World Cup, cricket World Cup நடந்துட்டு இருக்கும் அமெரிக்காவில். நம்மளது கூட வீடியோஸ் பாருங்க. கிரிக்கெட்டை பார்த்துட்டு இருந்தா எப்படி? T20 world cup நடக்குது, எல்லாருமே அதில் பிஸியாக இருப்பீங்க பார்த்துக்கிட்டு. ஓகே, என்ஜாய் பண்ணணும். லைஃப்னா என்ஜாய் பண்ணணும், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, இப்போ நமக்கு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் என்னன்னா, நேத்து Federal Reserve Bank chairman Jerome Powell அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். நேற்று நைட்டு 2 மணிக்கு வந்தது. Interest rates, Federal Reserve Bank interest rates எப்போல இருந்து குறைக்க போறாங்க, கம்மி பண்ண போறாங்கன்றது ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் அமெரிக்கால இன்ஃப்ளேஷன் கம்மியா வரல, அதனால இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் நாங்கள் இன்னும் ஒரு மாசம் 2 மாசம் வெயிட் பண்ணி நாங்கள் டிசிஷன் எடுப்போம், எப்போத்துலேருந்து ரேட்ஸ் ரெடியூஸ் பண்ணணும், குறைக்கணும் அப்படின்ற முடிவு இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் எடுப்போம். இப்போதைக்கு அவர் சொல்றது என்னன்னா, இந்த வருஷத்துல ஒரு 2 இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்ஸ் இருக்கும். அது வந்து ஒன்று அக்டோபர், இன்னொன்று நவம்பர், டிசம்பர். இந்த ரெண்டு தான் பாசிபிலிட்டி இருக்கும், இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது நம்ம Federal Reserve Bank interest rate சமாச்சாரம். இன்னைக்கு ஈவினிங் இப்போதான் ஜஸ்ட் now ஒரு டாட்டாஸ் வந்தது. ஆல்ரெடி லாஸ்ட் வீக் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த week important data, very important week. நம்ம அமெரிக்காவில் நிறைய டாட்டாஸ் வர வேண்டியது இருக்குது, அது வந்திருக்கு. இது வந்து மே மாதத்து டாட்டா, இது இப்போ வந்திருக்கு. அது 1 மந்த் கால்குலேஷன் பார்ப்பாங்க. ஒன்று வந்து பிபிஐ, ப்ரொடியூஸ் ப்ரைஸ் இண்டெக்ஸ். நீங்கள் கூட கூகுளில் செக் பண்ணிக்கலாம். PPI produce price index data வந்திருக்கு. அது எதிர்பார்த்த அளவுக்கு பாசிட்டிவாக இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகட்டிவாகவும் இல்லை, நியூட்ரலாக இருக்குது. அதனால ஜாஸ்தி நம்ம மார்க்கெட் ரியாக்ட் ஆகலை. அமெரிக்கா ஃபைனான்சியல் மார்க்கெட்ஸ் கூட ஜாஸ்தி ரியாக்ட் ஆகலை. அது ஒன்று, அது ஒரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷனு. அடுத்தது இன்னொரு டேட்டா வந்து ஜாப்லெஸ் கிளைம். அமெரிக்காவில் எவ்ரி வீக் ஜாப்லெஸ் கிளைம் வந்துகிட்டே இருக்கும். அது கூட அவ்வளோ எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை ஜாப்லெஸ் கிளைமு. இந்த ரெண்டு டேட்டாவும் வந்தது.
இது கொஞ்சம் பாசிட்டிவாக வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். திருப்பியும் நெக்ஸ்ட் மந்த் பார்ப்பாங்க, மந்த் டு மந்த் பார்ப்பாங்க, இயர் டு இயர் கால்குலேஷன்ஸ் எல்லாம் பார்த்தா ஓவராலாக பார்த்தா பெட்டராக தான் இருக்குது. பட் இன்னும் பாசிட்டிவாக வரணும். அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் அமெரிக்காவில் எலெக்ஷன் இயரு, அது வேற இருக்குது. இந்த காரணத்தை கொண்டு நம்ம மார்க்கெட் பார்த்தீங்கன்னா bitcoin $67,000, $68,000 கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அங்கேயே ஒரு $500-600 மேலேயும் கீழேயும் சுற்றிக்கிட்டு இருக்கு தவிர்த்து ஓஹோன்னு மேலேயும் போல ஓஹோன்னு கீழேயும் வரல. கண்டிப்பாக மார்க்கெட் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. அது bitcoin எப்போ மூவ்மெண்ட் இல்லையோ ஆட்டோமேட்டிக்காக ஆல்ட் காயின்ஸு, மெமி காயின்ஸு எல்லாமே ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகும். எல்லாமே நின்று போயிருக்கு. மார்க்கெட் டோட்டலாக சொல்லணும்னா ஃப்ளாட்டாக நின்று போச்சு. நமக்கு இருக்கிறது இந்த வீக்குனுமே நாளைக்கு ஒரு நாள் ஃப்ரைடே பார்க்கணும். ஒருவேளை ஓவராலாக பாசிட்டிவாக தான் இருக்குது மார்க்கெட்டு, அண்டர் கரண்ட் பாசிட்டிவ் இருக்குது. ஒருவேளை நாளைக்கு ஏதாவது கிராஸ் பண்ண ட்ரை பண்ணிடுச்சுன்னா பிட்காயினுக்கு resistance $69,000 first resistance, second resistance $71,000. இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸும் கிராஸ் பண்ணிடுச்சுன்னா $73,800 ஆல் டைம் ஹை எது டச் பண்ணிடுச்சோ அது கிராஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனால் இப்போ உடனே நடக்காது. அது வந்து ஜூன் மாத கடைசியோ ஜூலையில் தான் திருப்பியும் ஆல் டைம் ஹை கிராஸ் பண்ணும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன், என் பர்சனல் ஒப்பீனியன். ஜூலை மாதத்துல தான் ஆல் டைம் ஹை திருப்பியும் கிராஸ் பண்ணி மேலே போகிறதுக்கு ட்ரை பண்ணும். மார்க்கெட் மாத்திரம் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. மார்க்கெட் பயப்படுற அளவுக்கு எதுவும் கிடையாது. எங்கே கிராஷ் ஆகிடுமோ கீழே போயிடுமோன்ட்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹோல்ட் பண்ணுறவங்கெல்லாம் காயின்ஸ் நல்லா தைரியமாக ஹோல்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக மார்க்கெட் பாசிட்டிவ் ஜோனுக்கு போகும். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நமக்கு ஹால்விங் நடந்து இன்னும் மார்ச் மாதத்தில் நடந்தது ஹால்விங். ஹால்விங் முடிஞ்சு இன்னும் 3 மாதம் தான் ஆச்சு. யூஸ்வலாக ஹால்விங்க்கு அப்புறம் கொஞ்சம் மார்க்கெட் இப்படி தான் மந்தமாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். கொஞ்ச நாள் பிடிக்கும் ட்ரேடிங்கு. நல்லா பாசிட்டிவ் ஜோனில் வரும். நீங்கள் இப்போ பார்த்துக்க வேண்டிய முக்கியமான காயின்ஸ் என்னன்னா ஷிபா ஒன்று பார்த்துக்கோங்க. ஷிபா கொஞ்சம் லோவில் இருக்குது. காயின் டிசிஎக்ஸில் இந்தியன் மணியில் 2000 சீரியல் கீழே வந்திருக்கு. 1950, 1000, 2000, 1990 அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு.
என்ட்ரி எடுத்துக்கிறவங்க கொஞ்சம் இன்னும் டிப்ஸ் வந்தால் பார்த்து என்ட்ரி எடுத்துக்கலாம். அடுத்தது பெப்பி. பெப்பி பார்த்தீங்கன்னா அது கூட லோவில் இருக்கு பாருங்க. ஃப்ளாக்கி ஒன்று லோவில் இருக்கு, நல்ல லோவில் இருக்கு, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் ஜூபிட்டர் பார்த்துக்கோங்க, ஜூபிட்டர் காயின் பார்த்துக்கோங்க, அது கூட கொஞ்சம் லோவில் இருக்கு. இந்த மெமி காயின்ஸ் எல்லாம் லோவில் இருக்கு. ஏன்னா வேல்ஸ் எல்லாம் நல்லா ஏற்றி விட்டு நல்லா சம்பாதிச்சிட்டாங்க. இப்போ திருப்பி இறக்குறாங்க. இப்போ இறக்கி இப்போ திருப்பி வாங்க ஆரம்பிப்பாங்க. எது இருந்தாலும் என்ன இருந்தாலும் நாளைக்கு அவ்வளோவா எதிர்பார்க்க முடியாது. அடுத்த வாரம் நல்லா இருக்கும், கண்டிப்பாக மார்க்கெட் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வீக்கு, அதுக்கு அடுத்த வாரம், லாஸ்ட் வீக்கு நல்லா இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும், மார்க்கெட்டு மேலே போகும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர்பிட்ரம் பார்த்துக்கோங்க. அது $2.50 போச்சு ஆல் டைம் ஹை. அதால் அது ஒரு நல்ல காயின், பார்த்துக்கோங்க ஆர்பிட்ரம். இந்த காயின்ஸ் எல்லாம் மேட்டிக் ஒன்று பார்த்துக்கோங்க, 57 ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது ஏற ஆரம்பிச்சதுன்னா கிடுகிடுன்னு ஏறும். ஃபேந்தம் வந்து 58 ரூபா 59 ரூபாயில் இருக்குது. அது கொஞ்சம் கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கலாம். அது 71 ரூபாய் 80 ரூபாய் வரைக்கும் கூட போகும். நல்லா லாபம் கிடைக்கும் ட்ரேட் பண்ணிக்கிறதுக்கு. ஆனால் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ அட்வான்டேஜ் வீக் இல்லை. ஹோல்ட் பண்ணுறவங்க தைரியமாக ஹோல்ட் பண்ணலாம். காயின்ஸ் எந்த காயின்ஸ் இருந்தாலும், ஆல்ட் காயின்ஸு மெமி காயின்ஸு எது இருந்தாலும் தைரியமாக ஹோல்ட் பண்ணுங்க, ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. நல்லா மார்க்கெட்டு இந்த மாத கடைசியில் நல்லா பாசிட்டிவாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்களும் ஒன்றுன்னா செக் பண்ணிக்கோங்க. நம்ம கூகுள் குரோமில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் தெரியும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன். தயவுசெய்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.